ஓகேவா?
டிஸ்கவரி சேனல் ஆயிடுச்சு.
எல்லாருக்கும் வணக்கம். இது பேர் பார்த்துட்டிங்கன்னா வந்து பச்சை பாம்பு. இது கிராம பகுதியில் அதிகமாக காணப்படுறது.
விஷம் இல்லாதது.
விஷம் இல்லாதது. தயவு செஞ்சு பாம்பையெல்லாம் கொல்ல வேண்டாம். விவசாயத்துக்கு கேடு விளைவிக்கிற அனைத்து வகையான உயிரினங்களையும் இது கொன்றும்.
ம்.
இது வந்து கண்ணில் மட்டும் கிட்ட கடிக்காம பார்த்துக்குங்க. பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் டைம் பிடிக்கிறேன். ஏன்னா எதுவுமே பண்ணல. கண்ணுட்டு இருந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்குங்க. இந்த சைஸ்ல ஒண்ணுமே இல்லை.
எது
இப்பெல்லாம்
தயவு செஞ்சு பாம்பு இனங்களை கொல்லாதீங்க. பாம்பு இனங்கள் இருந்தா தான் விவசாயம் வந்து நாளைக்கு பண்ண முடியும். இல்லைன்னா எலி தொல்லைகள், விவசாயத்துக்கு கேடு விளைவிக்கும் அனைத்து வகையான உயிரினங்களும் பெருகிரும்.
இப்பெல்லாம் பாம்பு
ஸோ பாம்பு இனங்களை காப்பாற்றணும். இதெல்லாம் சுத்தமாக விஷமே கிடையாது. இது வந்து பயந்த சுபாவம் முடியாது. அதனால வந்து நம்ம போற ஏதாவது நம்ம எங்கேயாவது இடத்துக்கு நம்ம போனோம்னா அந்த இடத்துல இருந்து வெளியே போயிடும். ஸோ இந்த பாம்பெல்லாம் கொல்லாதீங்க. நான் தைரியமாக கையிலேயே பிடிச்சிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் விஷம் குறைவானது. நம்ம நமக்கு எல்லாத்துக்குமே தெரியல. ஏன்னா வந்து பெரும்பாலான பாம்புகளுக்கு பாத்தீங்கன்னா விஷமே கிடையாது. நாம தான் பயத்துல அதை குறைச்சு கொண்டுட்டு இருக்கோம். சமீப காலமா பாத்தீங்கன்னா மயில் அதிகமா பெருகி பாம்பு இனங்கள் சுத்தமா குறைஞ்சிருச்சு. ஸோ இருக்கிற பாம்பையாவது காப்பாற்றணும். இது எதுவுமே இது எதுவுமே யாருக்கும் வந்து ஆபத்து விளைவிக்காது.
தொந்தரவே கிடையாது.
இதுக்கு விஷம் அந்த அளவுக்கு கிடையாது.
பத்து தடவை பத்து தடவை பத்து தடவை
கண்ணில் மட்டும் கடிக்காம பாத்துக்கணும். ஏன்னா வந்து இது கண்ணில் தான் வந்து ஒருவேளை பயத்துல வந்து கொத்தலாம். அதுவும் சொல்லிட்டேன், இது வந்து பயந்த சுபாவம் முடியாது. நாம ஒரு இடத்துக்கு போனோம்னா இந்த அது பாட்டுக்கு வந்து இதோட வேலையை பார்த்துட்டு போயிடும்.
நம்ம
இது பாரம்பரிய வைத்திய முறை. மூஞ்சில ஏதாவது ஒரு இடத்துல கருப்பு மாதிரி அந்த வந்து ஆயிடுச்சுன்னா தோல்ல வந்து இதை வந்து வாழை வச்சு பின்னாடி நல்லா தேய்ச்சா அந்த கருப்பு சரியாயிரும்பாங்க.
இந்த மூஞ்சி இடங்க கோவம் வராதா?
பிடிக்கணும், அவ்வளோதான். அது ஓட போகும். அது
பாம்பு தயவு செஞ்சு கொல்ல வேண்டாம். இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான பாம்புக்கு வந்து விஷமே கிடையாது.
மறுபடியும் வசமி
உங்க வீட்டு பகுதிக்குள்ள பாம்பு வந்துருச்சுன்னா நீங்க வந்து அதுக்கு வலிக்கிற மாதிரி பிடிக்காம அழுங்காப்புல பிடிச்சிங்கன்னா அது உங்களை கடிக்காது.
அடிச்சு கொண்டு
அதுக்கு நீங்க வந்து வலிக்கிற மாதிரி பண்ணா தான் வந்து அது உங்களை கடிக்க வராது.
நடு சென்டரில் பிடிக்கணும். ஆ,
இந்த மாதிரி பாம்புலாம் விஷமே கிடையாது. நீங்க தைரியமா கண்ணு பகுதிகிட்ட மட்டும் கொண்டு போகாம தைரியமா எடுத்து வெளியே விட்டுடலாம். இந்த பாம்பு கடிக்காது. ஆனா இதை விட பெரிய பாம்புலாம் கடிக்கும். ஆனா அது விஷம் இல்லை. ஆனா அது கண்ணில் மட்டும் கடிக்காம பாத்துக்குங்க. கண்ணுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சுக்கோங்க. அது மட்டும் போதும்.
அதை கண்டாலே அது பிச்சுட்டு போகும் அது.
ம்
அப்புறம் பத்து தடவை சாமி.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.